11ஆம் வகுப்பு கணிதம் அலகு 4 சேர்ப்பியல் மற்றும் கணித தொகுத்தறிதல் பயிற்சி 4.3 24ஆம் கணக்கு பார்க்கலாம். ஒரு தளத்தில் 11 புள்ளிகள் உள்ளன. இவற்றில் 4 புள்ளிகளை தவிர மற்ற எந்த புள்ளிகளும் ஒரே நேர்கோட்டில் அமையவில்லை எனில் கீழ்கண்டவற்றை காண்க என 2 சப்டிவிஷன்கள் வினாவில் கொடுக்கப்பட்டிருக்கு. இப்புள்ளிகளை ஒரு ஜோடி புள்ளிகளால் அமையும் கோடுகள் எத்தனை? இப்புள்ளிகளில் ஒரு ஜோடி புள்ளிகளில் அமையும் கோடுகளின் எண்ணிக்கை என்னன்னு கணக்கிட சொல்லி கேட்டிருக்கு. அப்போ தீர்வில் ஒரு ஜோடி புள்ளிகளால் அமையும் கோடுகளின் எண்ணிக்கையானது, அப்போ 11 புள்ளிகளை கொண்டு ஒரு தளத்தில் கோடுகள் வரைகிறோம். ஒரு கோடு வரையணும்னா 2 புள்ளிகள் தேவை. எனவே 11 C2 கணக்கிடுறோம். மைனஸ் 4 புள்ளிகளை தவிர மற்ற 3 புள்ளிகளும் ஒரே கோட்டில் அமையவில்லை எனில், 4 புள்ளிகள் மட்டும் அமையலை ஒரே நேர்கோட்டில், அப்போ 4 புள்ளிகளை மைனஸ் பண்ணிடுறோம். மைனஸ் 4 C2 plus 1. மற்ற எந்த 3 புள்ளிகளும் ஒரே கோட்டில் அமையவில்லை எனில் கீழ்கண்டவற்றை காண்க என கேட்கப்பட்டுள்ளது. ஒரு 1 கூட்டிக்கிறோம். சுருக்கமானது 11 பெருக்கல் 10 பை 1 பெருக்கல் 2 மைனஸ் 4 C2 எனும் பொழுது 4 பெருக்கல் 3 பை 1 பெருக்கல் 2 ப்ளஸ் 1. 1 2 2 2 4 ஐ 2 10. 11 பெருக்கல் 5 55 மைனஸ் 2 3 6 ப்ளஸ் 1. 55 ப்ளஸ் 1 56, 56 மைனஸ் 6 எனும் பொழுது மதிப்பு 50 ஆகும். அடுத்து இரண்டாம் சப்டிவிஷன். இரண்டாம் சப்டிவிஷனில் கணக்கிட வேண்டியது இந்த புள்ளிகளை முனைப்புள்ளிகளாக கொண்டு எத்தனை முக்கோணங்களை அமைக்கலாம்? எத்தனை முக்கோணங்களை அமைக்கலாம் இந்த புள்ளிகளை முனைப்புள்ளிகளாக கொண்டு? அப்போ 11 புள்ளிகளை முனைப்புள்ளியாக கொண்டு முக்கோணங்கள் அமைக்கிறோம். 11 C3. 4 புள்ளிகளை தவிர மற்ற எந்த 3 புள்ளிகளும் ஒரே நேர்கோட்டில் அமையவில்லைன்னு கொடுக்கப்பட்டிருக்குது. இப்போ 4 புள்ளிகளை தவிரங்கிறதுனால 11ல் 4 புள்ளியை மைனஸ் பண்ணிடுறோம். மைனஸ் 4 C3. இதற்கான சுருக்கமானது 11 C3ங்கிறதுனால 11 என்ற எண்ணை 3 முறை குறைக்கிறோம். 11 பெருக்கல் 10 பெருக்கல் 9 டிவைடட் பை 1 பெருக்கல் 2 பெருக்கல் 3 மைனஸ் 4 C3 எனும் பொழுது 4 பெருக்கல் 3 பெருக்கல் 2 3 முறைகள் குறைக்கிறோம். பை டினாமினேட்டர் மதிப்பானது 1 பெருக்கல் 2 பெருக்கல் 3. 3 3 4 4 2 2 கேன்சல் ஆகிடுது. அடுத்த 1ல் 1 3 3 3 9 1 2 2 ஐ 2 10. 11 பெருக்கல் 5 பெருக்கல் 3 5 பெருக்கல் 3 55 15 15 பெருக்கல் 11 எனும் பொழுது 165 மைனஸ் 4. எனவே தேவையான முக்கோணங்களின் எண்ணிக்கையானது 161 ஆகும். Thank you.